இந்த மாவட்டத்தில் கண்டிப்பாக வெள்ள அபாய எச்சரிக்கை இருக்கு. ஏற்கனவே கனமழை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் தமிழ்நாட்டில் ரொம்பவே தீவிரமாகிட்டு இருக்குங்க. ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். கடலோர மாவட்டங்கள் முதலாவது நம்ம சொல்லணும் அப்படின்னா வட தமிழக கடலோர மாவட்டங்கள் தான் நம்ம பேசியாகணும். நீங்க மறக்காம லைக்கை போடுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க மட்டும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளாதீங்க, உங்க நண்பர்களுக்கும் தெரியப்படுத்த நீங்க மறக்காம ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா நம்ம வட தமிழக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என பல பகுதிகளில் கனமழை காத்திருக்கு. எதனாலங்க இந்த மழை வருது அப்படின்னா, தென்னிந்திய பகுதிகள் மேல வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாகவே இந்த கனமழையானது நமக்கு பதிவாகிட்டு இருக்கு. எந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியோ இல்ல காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ இல்ல புயல் சின்னங்களோ தமிழ்நாட்டுல கரையை கடக்கலைங்க. ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாகவே இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. நிறைய பேர் கமெண்ட்ல வந்து எங்க ஏதாவது புயல் ஏதாவது வந்துருச்சோ அப்படின்னு கேட்டிருந்தாங்க. புயல்லாம் எதுவும் கிடையாது, இது ஒரு மழை மட்டும்தான். அதனால ஒவ்வொருத்தரும் நீங்க கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, அருமையான மழை பொழிவு, விடிய விடிய கனமழை, அஹ் நிறைய நேரம் எங்களுக்கு மழை வந்துச்சு, அஹ் ரொம்ப ஹாப்பியா இருக்கு, ரொம்ப நன்றி ப்ரோ அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சாச்சுங்க. இப்ப கமெண்ட்ஸ்ல நிறைய பேருடைய கமெண்ட் குறைஞ்சிருச்சு, மழை வரல அப்படிங்கிற கமெண்ட் வந்து குறைஞ்சிருக்கு. காரணம் அந்த அளவிற்கு மழை பொழிவு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தை கூட மழை விட்டு வைக்கல, அங்கேயும் பலத்த மழை வெளுத்து வாங்கியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மழை முடிஞ்சிருச்சா அப்படின்னா மழை முடியலைங்க, இன்னும் இருக்கு. மழை முடியல, இன்னும் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் தொடர்ச்சியாக இந்த கனமழை வாய்ப்பை நம்ம எதிர்பார்க்க போறோம். சரி, மாவட்ட வாரியா நம்ம பார்த்துடலாம் எந்தெந்த மாவட்டத்துல இன்னும் அடுத்து வரும் நாட்கள்ல கனமழை காத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி. இங்க மழை முடியவே இல்லைங்க, மழை தொடர்ந்து இருக்கு. இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் தொடர்ச்சியாக மழை எதிர்பார்க்கலாம். சில இடங்கள்ல அதிகாலையிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதிகாலை நேரங்களிலும் பலத்த மழை இருக்கும். ஆகவே சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டங்கள், வட தமிழக கடலோர பகுதிகளுக்கு இந்த கனமழையினுடைய தீவிரம் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கும் தொடர வாய்ப்பு இருக்கு. விட்டு விட்டு மழை பொழிவாக இருக்கும். சில நேரங்கள்ல வானம் மேகமூட்டமா இருந்தாலும் சில நேரங்கள்ல கனமழை அப்படிங்கிறது பதிவாகக்கூடும். கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. எல்லாமே ஜூன் பத்தாம் தேதி வரை தான். நம்ம எல்லா வானிலை அறிக்கையும் சொல்றது தான் இப்போ மறுபடியும் இப்போ நம்ம சொல்லியிருக்கிறோம். ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் தான் இந்த மழையினுடைய ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம். அதுக்கப்புறம் ஜூன் பதினொன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக இந்த மழையினுடைய தீவிரம்லாம் குறைஞ்சு மறுபடியும் ஒரு இயல்பு நிலை அப்படிங்கிறது நமக்கு பெரும்பாலும் திரும்பிடும்.
ஆகவே நம்ம கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட இடங்களிலும் கொஞ்சம் உஷாராக இருங்க. கனமழை கண்டிப்பாக இருக்கு. இங்கெல்லாம் நமக்கு அதிக மழை கிடைக்கும். கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இங்க வந்து சற்று கூடுதல் மழைக்கான வாய்ப்பு எதிர்பார்க்கப்படுது. சரி, அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடியது வட தமிழக உள் மாவட்டங்கள் தான். மழை வரல மழை வரலன்னு சொல்லிட்டு பதினோரு சென்டிமீட்டர் வாங்கியிருக்காங்க ராணிப்பேட்டை மாவட்டம். அதுதான் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தோம். ராணிப்பேட்டையிலேருந்து நிறைய கமெண்ட்ஸு, எங்க பக்கத்து ஊர்ல மழை பெய்யுது, ஆனா எங்க ஊர்ல மழை இல்லைன்னு சொல்லிட்டு ராணிப்பேட்டையிலேருந்து ரொம்ப கவலையா தெரியப்படுத்திட்டு இருந்தாங்க கடந்த நாட்கள்ல. இப்போ பாருங்க, தமிழ்நாட்டிலேயே முதலிடம் ராணிப்பேட்டை மாவட்டம் தான். பதினோரு சென்டிமீட்டர் மழை பொழிவு நேற்று காலை நிலவரப்படி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். கடந்த இரண்டு மூன்று நாட்களாக ராணிப்பேட்டையில் மிக மிக அருமையான மழை பொழிவுலாம் பதிவாகியிருக்கு. மழை பெய்யாமல் இல்லை, மழை வந்திருக்கு. இந்த மாதத்துல ராணிப்பேட்டை பகுதிகளில் அதிகபட்ச மழை பொழிவாக பதினோரு சென்டிமீட்டராக மழையினுடைய தீவிரம் பதிவாயிருக்கு நம்ம பார்க்கிறோம். ராணிப்பேட்டை மட்டும் இல்லை, அதனுடைய அருகாமை மாவட்டங்கள் திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு எந்த பகுதியும் மழை விட்டு வைக்கலங்க. ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து இது வரைக்கும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் மழை எந்த அளவிற்கு பதிவாகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. தொடர்ந்து நம்ம பேசலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களுக்கு மழை வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. உங்களுக்கும் அதே தேதி தான், ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் தான் இந்த மழையினுடைய தீவிரம் சற்று அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் இயல்பு நிலையாக கொஞ்சம் மாறிடும். மிதமான மழை மட்டும் தொடர வாய்ப்பு இருக்கு. அடுத்தடுத்த மாவட்டங்கள் நம்ம பார்க்க போறது டெல்டா மாவட்டங்களும் தென் மாவட்டங்களும். ஒரு சில இடங்கள்ல இன்றைக்கும் நமக்கு கனமழை கிடைக்கும். ஏன்னா திருச்சிராப்பள்ளியிலிருந்து நிறைய பேர் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து கமெண்ட்ஸ் வந்திருக்கு. திருச்சியிலிருந்து எங்களுக்கு நல்ல ஒரு மழை வந்துகிட்டு இருக்கு, தீவிரமாகி இருக்கு, மழையெல்லாம் ரொம்ப அருமையா இருக்கு, கனமழையெல்லாம் வந்துகிட்டு இருக்கு திருச்சிராப்பள்ளியில அப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி ஏழு கமெண்ட்ஸ் வந்திருக்கு திருச்சியிலிருந்து மட்டும். புதுக்கோட்டையிலிருந்து ஒரு பதினாலு பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, மழையினுடைய தீவிரம் எங்களுக்கு அருமையா பதிவாகிட்டு இருக்குன்னு. ரொம்ப சந்தோஷம். ஆஹ் நிறைய பேர் வந்து உங்களுடைய மகிழ்ச்சியை வந்து கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க ஒவ்வொரு நாளும். அதே தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்கு மழை வரலனாலும் ஒரு அரை மணி நேரத்திலேருந்து ஒரு இரண்டு மணி நேரம் வரைக்கும் நமக்கு பரவலாக நமக்கு மழை பெய்து கொண்டிருக்கு. அதுவே எங்களுக்கு போதும் ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. அதுதான் நமக்கு வந்து அதிக நேரம் மழை பொழிவு இல்லாவிட்டாலும் அந்த பெய்யக்கூடிய ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் மழை பொறுத்த வரைக்கும் அதுவே நமக்கு போதுமானதா இருக்கு. நிறைய இடங்கள்ல தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்து காணப்படுற அளவுக்கு நமக்கு மழையும் டெல்டா மாவட்டத்துல சில இடங்கள்ல பதிவாகியிருக்கு. இன்னும் மழை தீவிரமாகும். இந்த மிதமான மழை பெய்த பகுதிகளுக்கெல்லாம் வரும் நாட்கள்ல கனமழை கண்டிப்பாக இருக்கும். அதனால தொடர்ந்து நீங்க மழைக்காக காத்திருக்கலாம் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு.
தென் மாவட்ட பகுதிகள் சொல்லவே வேண்டாம். மழை பெய்யாத பகுதிகளும் மழை கிடைச்சிக்கிட்டே தான் வருது. ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற இடங்களுக்கும் பரவலாக நமக்கு மழை வருகிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மழையினுடைய தீவிரம் கண்டிப்பா இருக்கும். கவலைப்படாதீங்க. ராமநாதபுரம் மாவட்டங்கள், தூத்துக்குடி மாவட்டங்கள், குறிப்பா தூத்துக்குடி மாவட்டத்துல எங்களுக்கு வந்து ஒரு ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை, மூன்று நாட்களுக்கு ஒரு முறை போல தான் மழை வர மாதிரி தெரியுது அப்படிலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அப்படிலாம் கிடையாது. தூத்துக்குடி மாவட்டத்துல தொடர் மழை உண்டு. விட்டு விட்டு நீங்க மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்திலும் இன்றைக்கும் கனமழை இருக்குங்க. சில நேரங்கள் அது காலையிலேருந்து மதியம் வரைக்கும் வானம் மேகமூட்டமா இருந்தாலும் மாலையிலேருந்து இரவுக்குள்ள இந்த காலகட்டங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் கணிசமாக நமக்கு அதிகரிக்கும். தென் மாவட்டத்துல தொடர்ச்சியான மழை பொழிவு. ஏன்னா இனிமே நமக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரம் அப்படிங்கிறதுனால இது போல நமக்கு நிறைய மழை வாய்ப்புகள் மற்றும் மழையினுடைய தீவிரம் இருக்கதாங்க செய்யும். அடுத்ததாக நம்ம தென் மாவட்டங்கள் பத்தி நம்ம சொல்லணும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் கனமழை அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி கனமழை உறுதியாகியிருக்கு. ஏன்னா கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல அதி கனமழை எச்சரிக்கை. வரக்கூடிய நாட்கள்ல அதி கனமழை முதல் அதீத கனமழை. ஏன்னா க-, மகாராஷ்டிராவுல நாற்பது சென்டிமீட்டர் மழை, நாற்பது முதல் ஐம்பது சென்டிமீட்டர் மழைக்கான வாய்ப்பு இருக்கு மகாராஷ்டிராவுல. கர்நாடகாவுல முப்பதுல இருந்து நாற்பது சென்டிமீட்டர் மழை வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் கேரளாவுல பதினஞ்சுல இருந்து இருபத்தைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. தமிழக கேரள எல்லையோர பகுதிகள் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பத்து முதல் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் உறுதியாக குறைஞ்சபட்சம் எதிர்பார்க்கலாம் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும். ஆகவே கொஞ்சம் உஷாரா இருங்க. ஏன்னா மேற்கு தொடர்ச்சி பொறுத்த வரைக்கும் தினமும் கனமழை எதிர்பார்க்கலாம். அந்த மலை பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் அதிகமாகவே இருக்கும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பெய்த அதிகபட்ச மழை அளவு இப்பதான் நம்ம சொல்லியிருந்தோம். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பதினோரு சென்டிமீட்டர் மழை பொழிவு தமிழ்நாட்டிலேயே அதிகபட்சமாக பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் நிறைய மாவட்டங்கள் மழை சரிவர பெய்யாத மாவட்டங்களுக்கும் கனமழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இந்த ஜூன் மாதம் முதலாகவே நிறைய மாவட்டங்கள்ல நமக்கு மழை தீவிரமா இருக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கும் நாளைக்கும் தொடர்ச்சியாக மழை உண்டு. அதன் பிறகு படிப்படியாக மழை வாய்ப்புகள் சற்று குறைய தொடங்கும். நண்பர்களே, நீங்க எல்லாருமே மறக்காம ஒரு லைக்கை போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நீங்க அடுத்து வரக்கூடிய வெள்ளப்பெருக்குல இருந்து தப்பிக்க முடியும். மறக்காம ஷேர் பண்ணுங்க நண்பர்களே.